ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 21 பலி மகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் 26. அத தார்க்ஷ்ய சீதோ ஞாத்வா விராட் பிரபு சிகீர்ஷிதம் பபந்த வாருணைர் பாசைர் பலிம் சூத்யே அகனி கிரதௌ. Word by word meaning. அத அதன் பிறகு, தார்க்ஷ்ய சுதா கருடன், ஞாத்வா அறிந்து, விராட் பறவைராஜன், பிரபு சிகீர்ஷிதம் வாமனராக தோன்றிய பகவான் விஷ்ணுவின் விருப்பத்தை, பபந்த சிறைப்படுத்தினார், வாருணை வருணனுடைய, பாசை கயிறுகளால், பலிம் பலியை, சூத்யே சோம ரசத்தை பருகும், அகனி அந்நாளில், கிரதௌ யாக நேரத்தில். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு சோமபானம் என்னும் நாளில் யாகம் நிறைவேறிய பின் தனது பெருமானின் விருப்பத்தை அறிந்த பறவைகளின் ராஜனான கருடன் நாகபாசத்தால் வருணனின் கயிறுகளால் பலி மகாராஜாவை சிறைப்படுத்தினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முழுமுதற் கடவுளின் இணைப்பிரியா தோழனான கருடன் பகவானின் அந்தரங்க ஆசைகளை கூட அறிவார். பலிமகாராஜனின் பொறுமையையும் பக்தியும் சந்தேகமில்லாமல் மிகவும் சிறப்புடையவை ஆகும். பலி மகாராஜாவின் பொறுமையின் பெருமையை முழு பிரபஞ்சத்திற்கும் காட்டுவதற்காகவே கருடன் பகவானின் ஆசைப்படி அவரை சிறைப்படுத்தினார். பதம் 27. ஹாஹாகாரோ மகான் ஆசீத் ரோதஸ்யோக சர்வதோ திசம் நிஹ்ருஹ்யமானோ அசுர பதௌ விஷ்ணுனா பிரப விஷ்ணுனா. Word by word meaning. ஹாஹாகார கூக்குரல் மிகுந்த புலம்பல், மகான் மிகப்பெரிய, ஆசித் எழுந்தது, ரோதஸ்யோ உயர்ந்த மற்றும் தாழ்ந்த கிரக அமைப்புகள் இரண்டிலும், சர்வத எல்லா இடங்களிலும், திசம் எல்லா திசைகளிலும், நிகுருஹ்யமானே நசுக்கப்பட்டதால், அசௌ பதௌ அசுரராஜனான பலிமகாராஜா, விஷ்ணுனா பகவான் விஷ்ணுவால், பிரப விஷ்ணுனா எல்லா இடங்களிலும் மிகவும் சக்தி வாய்ந்தவராக இருக்கும். டிரான்ஸ்லேஷன். மிகவும் சக்தி வாய்ந்தவரான பகவான் விஷ்ணுவால் பலி மகாராஜா இவ்வாறு சிறைப்படுத்தப்பட்ட போது பிரபஞ்சத்தின் உயர்ந்த மற்றும் தாழ்ந்த கிரக அமைப்புகளிலும் உள்ள எல்லா திசைகளிலும் கூக்குரல் மிகுந்த புலம்பொலி கேட்டது.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 21 பலி மகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 26, 27 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.